நான் நொந்து போய் கிடக்குறேன் பிச்சைக்காரனா இருக்கிறேன் வறுமை தரித்திரத்துல கிடக்குறேன் என்னால் நான் செய்ய முடியாது ஒரு கைவிடிய நவதானியத்தை எடுத்து கொண்டு ஓடுற நீர்ல போடு ஒரு அஞ்சு வச்சு அச்சு வெள்ளம் கூட வாங்க முடியல பிச்சை எடுத்தாலும் கொண்டுட்டு போய் கரும்பு சர்க்கரையும் ஒரு அரிசியும் வாங்கி கொண்டு போடும் எதுவுமே முடியலையா நீ நாதி எத்து போய் கிடக்குறியா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலில் போய் அஞ்சு தீபம் மாதிரி எத்து அன்னைக்கு போய் ஒரு ரத்த தானம் கொடு எவனுக்காவது சாக பிழைக்க கிடக்குறவனுக்கு இப்படியும் நம்முடைய தர்ம தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கு வெறும் பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு தான் போய் தான் ஐயர் ஓதித்தான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை இந்துக்களினுடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்ன என்றால் நம்முடைய கர்மா போய பிழையும் புகவான் நிந்தனமும் தீயனில் தூசாகும் என்று ஆழ்வார்கள் சொல்லியிருக்கிறார்கள் கடைவிரித்தே கொள்வார் இல்லை பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த நம்முடைய பூமியிலே வாழ்ந்தவர்கள் எல்லாரும் அவர்கள் ஸ்வர்க்கம் ஸ்வர்க்கம் என்றால் சக வர்க்கம் என்று அர்த்தம் நம்மோடு வாழ்ந்தவர்கள் நம்முடைய நம்மை ஈண்டெடுத்த தாய் தந்தையர்கள் நம்ம அவர்கள் தம் தாய் தந்தையர் இப்படி நாற்பத்தி ஓரு தலைமுறையினர்கள் எல்லாரும் மேல் உலகத்திலே இருக்கிறார்கள் எத்தனை பேர்கள் சுகமாக இருக்கிறார்கள் எத்தனை பேர்கள் வாடி வதங்கி இருக்கிறார்கள் எத்தனை பேர்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் இறந்தவர்கள் எல்லாரும் சொர்க்கத்திற்கு போய்விட்டார்களா அல்லது நரகத்திலே இருக்கிறார்களா யா கண்டது இந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் ஆனால் வாழும் பொழுது நாம் சுகமாக இருக்கிறோம் நம்முடைய தொழிலில் பிரச்சனை இல்லை நம்முடைய குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கிறோம் நம்மகிட்ட நம்ம வயிற்றில் பிறந்த பெண்புள்ள பிள்ளைகளுக்கும் மாம்பழ பிள்ளைகளுக்கும் உரிய காலத்தில் சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகி உரிய காலத்தில் குழந்தைகள் பிறந்து அவர்களுக்கு குடும்பத்தில் ஆண் பெண் இருவரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் அப்படின்னு என்றால் எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் சுகமாக நலமாக வளமாக ஐஸ்வரியமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மூதாதியர்கள் புண்ணியம் செய்திருப்பார்கள் இந்த பூமியிலே வாழுகிற பொழுது ஒவ்வொருவரும் அக்கிரமம் அநியாயம் செய்யக்கூடாது நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் தர்மத்தையும் தானத்தையும் செய்திருக்க வேண்டும் ஒரு ரூபாய் உழைப்பில் கூட ஒரு நேர்மையும் விசுவாசமும் இருந்தால் புதிய கர்மாக்கள் தொடராது இந்த பூமியில் இந்த வீடியோவை கேட்குறவர்கள் அனைவரையும் உங்களை நான் வணங்கி மகிழ்கிறேன் நாம் கஷ்டப்படுகிறோம் என்றால் நம்முடைய முன்னோர்கள் அங்கே மேலுலகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நாம் சிரமப்படுகிறோம் என்றால் மேலுலகத்தில் உள்ளவர்கள் சுகமாக இல்லை என்றுதான் அர்த்தம் மேலே இருப்பவன் சுகமாக இருந்தால் கீழே வாழ்பவன் நலமாக இருப்பான் இந்த ஒற்றை ரகசியத்தை எத்தனை பேர் தெரிந்து வைத்திருக்கப் போகிறீர்கள் யாரெல்லாம் காது கொடுத்து கேட்கப் போகிறீர்கள் எல்லாம் வேகமாக நடக்க வேண்டும் எல்லாம் ஆசை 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 உண்ணும் உணவு உடுத்தும் உடை தங்கை இருப்பிடம் மண்ணாசி பெண்ணாசை பொன்னாசை இந்த ஆசையின் சுழற்சியிலேயே சுழன்று கொண்டிருக்கிறீர்கள் நாம் வயோதிக காலம் வரும் நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் சிரமத்தை சந்திப்பார்கள் நாம் எளிமையாக இருக்கிற பொழுதே ஏன் அந்த காலத்திலே பாலனாக இருக்கிற பொழுதே ஒழுக்கத்தோடு வளர்ப்பார்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குழந்தைகளுடைய கல்வி தடையா திருமணத்தில் தடையா திருமணத்தில் பிரச்சனைகளா வேலை பார்க்கிற இடத்துல மேலதிகாரிகளுடன் பிரச்சனையா வாழ்வில் உண்டாகிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு மனித புனிதம் ஒரு தெய்வீகம் வந்துதான் நம்மை காப்பாற்றும் என்ற நம்பிக்கைக்கு அஸ்திவாரம் தான் இந்த பித்துர் வழிபாடு நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்கள் எல்லாரும் பூமிக்கு ஆடி அமாவாசை என்று வருகிறார்கள் மகாலய பட்சம் அன்று வருகிறார்கள் புரட்டாசி அன்று வருகிறார்கள் தை அமாவாசை என்று வருகிறார்கள் ஏன் அவர்கள் வர வேண்டும் பூமியிலே வாழக்கூடியவர்கள் சரியாக இருக்கிறார்களா நாம் தான் வாழ்ந்தோம் நம்முடைய வாரிசுகள் எப்படி இருக்கிறார்கள் என்று ஆதரவு ஆசையோடு இறைவனிடத்திலே வரம் கேட்டு பெற்று பூமிக்கு வருவார்கள் பையனை ஹாஸ்டலில் சேர்த்துட்டீங்க பையன் நல்லா படிக்கிறானா நல்லா சாப்பிட்றானா பிரச்சனை இருக்கானுங்கிறதுக்கு மாதத்திற்கு ஒரு முறை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைகளை போய் நீங்கள் பார்க்குறது இல்லையா அதே போல் தான் அவர்கள் வரும் பொழுது இறைவனுக்கு அருகில் இருக்கிறார்கள் நீங்கள் அவர்களை வரவேற்று உபசரித்து உண்ணும் உணவு உடுத்தும் உடை தங்கை எரிப்படம் மாதிரி அவர்களுக்கு நீங்கள் பூஜைகளை கரெக்டாக செஞ்சீர்களானால் வாழ்வியல் கடமையை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இறைவனோடு வாதாடுவார்கள் இறைவனோடு போராடுவார்கள் உங்கள் வம்சவழி எல்லாம் சிறக்கும் வாழ்க்கையிலே நமக்காக ஃபைட் பண்ணக்கூடியவர்கள் யார் என்றால் நம்முடைய தாய் தந்தையர் பாட்டன் உப்பாட்டம்தான் அமாவாசை என்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது காலையில் நாம் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாகவே சூரிய உதயத்திற்குள் எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும் அவனை எழுப்பார் அவன் தூங்கினா தூங்கிட்டு போகிறான் அவன் ராத்திரி நைட் டியூட்டி வந்து தான் படுத்திருக்கிறான் அவனுக்கு உடம்புக்க முடியலே என்பதையெல்லாம் இந்த சாக்கு போக்கையெல்லாம் சொல்லக்கூடாது தவிர்க்க வேண்டும் அதேபோல் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் தர்ப்பணத்துக்காக வீட்டுக்கு போன நீர்நிலைகளில் போய் பத்து பேர் கொடுக்குறாங்க நீங்களும் சேர்ந்து கொடுக்கலான்னாலும் வீட்டில் உள்ள முன்னோர்களின் படங்களை இறக்கி தயவுசெய்து அன்னைக்காவது கஷ்டப்பட்டாவது இறக்கி படத்தை தொடச்சி அதுக்கு ஒரு துணியில் அலங்காரம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி படங்களுக்கு விளக்கேற்றணும் விளக்கேற்றாமல் நாம் இதை செய்யக்கூடாது பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்தை எடுத்து வச்சும் அன்னைக்கு விளக்கேற்றணும் அவங்க படத்துக்கு முன்னால ஒரு மண் விளக்கு ஒரு அகழ் விளக்காக ஏற்றி ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி தான் விளக்கேற்றணும் நெய் தீபம் போடக்கூடாது முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும் எங்கள் கூடவே இருக்கிறான் எங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறான் எங்களை எங்களுக்கு அமை ஒரு பிள்ளை மாதிரி அப்படின்னு அவங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாது மற்றவர்களுக்கும் கொடுக்கவும் கூடாது வழக்கமாக மறந்துட்டு ஒரு விசேஷமான எல்லாருக்கும் பக்கத்து வீட்டில் ஒரு பச்சனை கொடுப்போம் அப்படியே கொடுக்கக்கூடாது வெளியாட்களை வீட்டிற்குள்ள அழைத்து உணவளிக்கக்கூடாது சரி வேறு எங்கள் எங்கள் வீட்டில் ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க அவங்கெல்லாம் அந்நியர் தான் எங்கள் வீட்டில் தான் சாப்பிடுவாங்கன்னா அவர்கள் எல்லோரும் நீங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் அவங்களுக்கு உணவு கொடுக்கணும் முன்னோர்களுக்கு படைகள் போடும்போது ஒத்த இலையாக போடக்கூடாது ரெட்டை இலை போடணும் இரண்டு இலைகள் போட்டுத்தான் படைகள் இட வேண்டும் பித்திருக்கோள் போட்டாக்களை எங்கள் மாமனார் அங்கே இருக்குது எங்கள் மாமியார் இருக்குது எங்களுடைய அப்பா படம் இங்கே இருக்குதுன்னு தண்ணி தண்ணி தனித்தனியாக வைக்கக்கூடாது அங்கே ஒன்று எங்கொண்டுமா வைக்கக்கூடாது ஒரே வரிசையாக வைக்கணும் ஒரே இடத்துல வச்சு தான் படைகள் போடணும் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு தான் படைகள் போடவே ஆரம்பிக்கணும் நல்ல அதற்கு முன்பாக படைகள் கூடவே கூடாது போல் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாததுன்னு ஒன்று இருக்குது நிறைய பேர் கோளாறில் தனித்தனியாக கேள்வி கேட்குறீங்க அப்படிலாம் கேட்காதீங்க நான் உங்களுக்கு இங்கே மொத்தமாக சொல்லிடுறேன் பெண்கள் செய்யக்கூடாதவை பெண்கள் வந்து அமாவாசை அன்றைக்கி நகை வெட்டக்கூடாது தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது நெற்றியில் குங்குமமோ திருநீரோ இல்லாமல் இருக்கக்கூடாது ஸ்டிக்கர் போட்டு அவாய்டு பண்ணுங்க பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்யணும் குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது வேர்க்க எனக்கு வேர்த்து ஊத்தும் நான் என்ன பண்ணுவேன் எல்லாம் முடிச்சிட்டு வந்து குளிச்சுட்டு வந்து சாமிக்கு கொடுக்குறேன் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது நம்முடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக நாம் செய்யக்கூடியது அப்படிங்கிறனால நைட்டி போட்டுக்கிட்டு தான் உடைகளை அணிந்து கொண்டு சாமி கும்பிடக்கூடாது சமைக்கக்கூடாது புடவை போன்ற பாரம்பரிய உடவைகள் அணிந்து தான் சமைப்பதும் விளக்கேற்றுவதும் நல்லது அதே போல் தானம் செய்யணும் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஒரு அஞ்சு பேருக்காவது ஒரு விதமான பொருட்களையாவது நாம் தானம் கொடுக்கணும் ஒரு குல அரிசியை ஒருவருக்கு ஒரு குல ஒரு கிலோ அரிசி ஒரு பாசிப்பருப்பு ஒருவருக்கு ஒரு கிலோ வெள்ளம் ஒருவருக்கு அரை கிலோ நெய் ஒருவருக்கு முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுக்க வேண்டும் புரியுதுங்களா அண்ணாரு இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் அமாவாசையில் பித்தர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் இந்த அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் இதனால் ஏற்படக்கூடிய தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து தானங்களை கொடுப்பதால் நீங்கிவிடும் என்பது ஒரு ஐதீகம் ஆகையினால் நேர்களே நாம் வந்து இந்த வீடியோவில் சுலபமாக சொல்லியிருப்பேன் எங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை நான் வந்து விடோ என் மகன் ஒத்துழைக்க மாட்டான் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு குடியாரப்ப அவை வந்து எதுவும் செய்ய மாட்டேன் அவன் ஒரு உணவுக்கு காரேன் அவன் கடவுள் மறுப்பு இயக்கத்தில் இருக்கிறான் இப்படி ஒரு லட்சக்கணக்கான கேள்வி இருக்குது அதாவது ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு கேள்வி இதில் இன்னும் ஒரு பத்து பேர் சொல்லுவேன் நார் ஐயப்ப பிழைக்கிறதுக்காக உருவாக்குனது இப்படி நான் என்ன சொல்ல நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவைகள் எல்லாம் இது நீத்தார் வழிபாடு என்பது வள்ளுவர் காலத்திலேயே உண்டு ஆகையனால இதுக்காக நம்ம போய் பட்டிமன்றம்லாம் நடத்தி ஒவ்வொருத்தனுடைய நெகட்டிவ் வாயெல்லாம் நம்ம அடைக்க முடியாது யாருக்கு செய்யணும்னு விருப்பம் இருக்க செய்யுங்க இல்லையா அஞ்சு குடம் தண்ணீரை எடுத்து கொண்டுட்டு போய் அஞ்சு மரத்துக்காவது கொடுங்க ஒரு வேப்ப மரத்து கொடுங்க ஒரு புங்க மரத்துக்கு கொடுங்க ஒரு இழுப்ப மரத்து கொடுங்க ஒரு முருங்கை மரத்து கொடுங்க ஒரு வில்வ மரத்து கொடுங்க ஐந்து மரங்களுக்கு ஐந்து குடங்களில் தண்ணீரை நிரப்பி அதில் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு சாமியை கும்பிட்டு நல்லாஸ் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டு நீர் விளாவி முன்னோர்களே நீங்கள் மரத்தடியில் வந்து அந்த தாகத்தை சாந்தி படிச்சிக்கன்னு சொல்லுங்கள் ஆடி அம்மாவா நீங்கள் அப்படி செய்யுங்க ஐந்து பேருக்கு சாப்பாடு வாங்கி போடுங்க டோக்கன் வாங்கி கொடுங்க எனக்கு வீடு கிடையாது வாசலும் கிடையாது நான் ஒரு மேன்ஷனில் தங்கி இருக்கிறேன் பொண்டாட்டியும் கிடையாது நான் திருவண்ணாமலையில் ரோட்டோரம் படுத்து கிடக்கிறேன் நான் ஒரு இல்லறவாசி தான் பையன் துரத்திட்டான் அவன் துரத்திட்டான் என்னத்தையார் எதையாவது சொல்ல முடியாத சகிக்க முடியாத பதில் சொல்ல முடியாத செய்ய முடியாதவர்கள்லாம் இருப்பீங்கள்ல கோய் மரத்தை கட்டிப்பிடி அஞ்சு மரத்தை கட்டிப்பிடி பரமாத்மா சொரூபமே என் மரமே நீ ஆகாயத்தோடு தொடர்பு கொள்ற நீ பரம்பரலோடு தொடர்பு கொள்ற நீ வான்வழி வந்த சிந்தனை எல்லாம் வச்சிருக்கிற மேலுலகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்களுக்கு என்னுடைய அன்பை வெளிப்படுத்து நான் கையாலாக இருக்கிறேன் நான் நொந்து போய் கிடக்குறேன் பிச்சைக்காரனாக இருக்கிறேன் வறுமை தரித்திரத்தில் கிடக்கிறேன் என்னால் நான் செய்ய முடியாது நான் கைப்பிடி எடுத்து தண்ணீர் எடுத்து ஓடுறது நீரில் போடும் ஒரு கைப்பிடி ந அவதானியத்தை எடுத்து கொண்டு ஓடுற நீரில் போடு ஒரு அஞ்சு வெச்சு அச்சு வெள்ளம் கூட வாங்க முடியல பிச்சை எடுத்தாலும் கொண்டுட்டு போய் கரும்பு சர்க்கரையும் ஒரு அரிசியும் வாங்கி கொண்டு போடும் எதுவுமே முடியலையா நீ நாதியத்து போய் கிடக்குறியா உன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலில் போய் அஞ்சு தீபம் மாதிரி ஏற்று ஏற்றிட்டு நெர்ஜான கீழே விழுந்துரு இறைவா என்னை காத்தார்கள் என் முன்னோர்கள் அன்னமும் தண்ணியும் இல்லாமல் இருந்தா அப்படின்னு சொல்லு இருந்தா நான் கொடுக்கறத பெற்றுக்க சொல்லு எதுவுமே இல்லையா என்னால் ஒன்றுமே கொடுக்க முடியலையா நல்ல வில்வ மரத்தில் வில்வ மரம் இருக்கும் உரம் மரம் இருக்கும் மரத்தை வெறும் கோவணத்தை கட்டி கட்டி பிடி உடம்பெல்லாம் ரத்தம் வருதா என் நீ கொடுத்த ரத்தத்தை உனக்கே கொடுக்குறேன்னு சொல்லு அன்னைக்கு போய் ஒரு ரத்த தானம் கொடு எவனுக்காது சாக பிழைக்க கிடக்கிறவனுக்கு இப்படியும் நம்முடைய தர்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு வெறும் பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு தான் போய் தான் ஐயர் தான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை உன் மனதளவிலே உயிரை நினைத்து உன் நீ வாழ்வதற்கு ஏற்ற இந்த பூமியை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய விழா தான் தண்ணி குடிக்கிறேயே ஆடி மாதம் கற்கடக மாதம் கடகத்தில் நீர் ஓடக்கூடிய மாதம் இந்த நீரை கொடுத்த இறைவா என்னை உயிரை வாழ வைத்தேயே உனக்கு நன்றி நம்ம தானியங்களை தந்தாய உனக்கு நன்றி அப்படின்னு நன்றி தெரிவிக்கிற விழாவா வச்சுக்க இந்த பூமியில வந்து எப்படி பிறந்தாலும் அவனை காப்பாத்துக்குது இந்த பூமி தாய் அதுக்கு நன்றி சொல்ற விழா ஆகாயத்தில் இருக்கிற தகப்பன் மழை நீரை தருகிறான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு எனக்கு எதுவுமே இல்லை உன்னை இருகரம் கூப்பி வணங்குறேன் நெடுஞ்சான விழு எதை செய்தாலும் இறைவன் ஏத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறான் செய்து வாருங்கள் வெற்றி